ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது 1 ஏக்கரா 5 சென்ட் மானாவாரி பூமிங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா பஸ்ஸு போகிற ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமி தோட்டம் அமைக்கிறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா எல்லாமே தோட்டம் பண்ணி விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. தண்ணி சோர்ஸ் வந்து நல்லா இருக்கிற ஏரியா தாங்க இது. இந்த பூமி கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமியோட ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா 100 அடி ரோடு பேஸ் வருங்க. இதனோட சரிவு பார்த்திங்கன்னா வட சரிவு கிழ சரிவாக வருங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுமாவட்டம் நம்பியூர் வட்டம், நம்பியூர்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமியோட விலை கேட்டிங்கன்னா செண்டு 1 லட்சம் ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, கொஞ்சம் குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, இந்த பூமி பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டிக்கிட்ட நேரில் உட்காந்து விலை குறைச்சி பேசலாங்க. மேலும் இந்த வீடியோ பார்க்கும் நண்பர்கள் உங்கள் நண்பர்களுக்கோ உறவினர்களோ யாராவது தோட்டமோ காடோ தேடிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இந்த பூமியை பற்றி ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.